எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனசு இருக்கு என்ற பாடல் வரி போலவே நடக்கின்றது உலகில். தீவிரவாதிகள், இல்லுமினாட்டிகள், சாத்தான் மதத்தினர் என்ற வகையிலே பலர் உள்ளனர் அன்றோ. இவர்கள் யாவரும் உலகோரை அடக்கி தங்கள் ஆட்சியை ஏற்படுத்த விரும்புபவர்கள். அவ்வகையிலே உயிர் ஒலி கிருமிகளை அனுப்பி போரிட்ட உயிரி போர், அதாவது Biowar, இன்று நேற்று அல்ல, ஆரம்பத்திலிருந்தே நடந்திருக்கின்றது. உதாரணமாக பைபிளிலே பழைய ஏற்பாட்டிலே இத்தியர், ஹிட்டைட்ஸ் என்று ஒரு இனம் இருந்ததல்லவா? அவர்கள் துருக்கி நாட்டின் மீது போர் தொடுத்தனர் கிமு 14ஆம் நூற்றாண்டிலே. எப்படி நோய்வாய்ப்பட்ட செம்மறிகளை துருக்கி நாட்டிற்குள்ளே விரட்டிவிட்டனர். அகப்பட்டது லாபம் என்று அவற்றை இனப்பெருக்கம் செய்வதற்காக தம் வீட்டுக்கு அழைத்து சென்றனர் விவரம் தெரியாத துருக்கியர். விளைவு, அந்த செம்மறிகளை கடித்த கொசுக்கள், பூச்சிகள், உண்ணிகள் இவர்களை கடிக்கவே டலூரேமியா என்ற நோய் பரவிட்டு துருக்கியில். அடுத்து கிபி 1346 மங்கோலியர்கள் கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டோரின் சடலங்களை கிரிமியா நாட்டிற்குள்ளே எறிந்தனர். அவர்களை கடித்த கொசுக்கள் மனிதர்களை கடிக்கவே ஐரோப்பாவிலே பரவியது பிளாக் டெத் என்ற கொள்ளை நோய். 1346 1353 வரை லட்சக்கணக்கிலே மக்கள் மாண்டனர். அடுத்து கிபி 1710 ரஷ்யர்கள் முற்றுகையிட்டனர் எஸ்டோனியா நாட்டு ரெவால் நகரை. அப்போது நோயுற்றோரின் உடல்களை விட்டு எறிந்தனர் அந்நகருக்குள்ளே. நோய் பரவித்து. முதல் உலகப் போரிலே நோயுற்ற குதிரைகளை நேச நாடுகளுக்கு கப்பலிலே அனுப்பினர் ஜெர்மானியர் நோய் பரப்ப. இரண்டாம் உலகப் போரிலே அம்மை கிருமிகளை ஆந்த்ராக்ஸ் ஸ்போர்ஸ் உற்பத்தி பண்ண அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இணைந்து லேப் தொடங்கியது. ஆனால் அந்த கிருமிகளை பரப்பும் முன்பே ஹிரோஷிமா மீது அணுகுண்டு போட்டதால் உலகப் போர் நின்றுவிட்டது. கிருமிகளுக்கு வேலை இல்லாமல் போய்விட்டது. எது எப்படி ஆயினும் சரி, மனித மனத்தின் இழிநிலையை பார்த்தீர்களா? இதற்கு மாற்று மருந்தாகத்தான் தரணி போற்றும் நம்முடைய தாயுமானவர் பாடினார், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே.